UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ரியல் கதையும் ரியல் கதையும் பார்க்கலாம். ஃபேஸ்புக்கில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவங்களுடைய உண்மையான அனுபவங்களை பகிர்ந்திருந்தாங்க. அந்த கதையை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருநெல்வேலியில் ஒரு பெரிய வியாபாரி, ஒரு வைர வியாபாரி, கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. ஒரே பொண்ணு, ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ப்ளஸ் டூவில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் எடுக்கிறாங்க. ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஃபஸ்ட் இயர் கொண்டு போய் சேர்த்து விடுறாங்க. அப்போது ஒரு மாப்பிள்ளை, ஒரு நல்ல அலையன்ஸ் வருது. அந்த மாப்பிள்ளை வந்து ஒரு
பிஸ்னஸ் மேனாக இருக்கார்.
இவருக்கும் ஒரே பொண்ணு, நிறைய கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. அதனால் அந்த பொண்ணு வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. ஆனால் அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீ படிக்கலாம் அப்படிலாம் சொல்லி அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படியே திருநெல்வேலியே கோலாகலமாக இருக்குது. ஒரு ஐநூறு ப நகை, காரு, பங்களா, ஏன்னா அவரோட சொத்து எல்லாமே அந்த பொண்ணுக்கு தான் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு சந்தோஷமாகவே இல்லை. பணம் வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா, அந்த மாமியாருக்கும் சரி அந்த மாப்பிள்ளைக்கும் சரி இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆசை வருது. அப்போ அங்கே திருநெல்வேலியில் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது அந்த பொண்ணோட அப்பாவுக்கு. அந்த ஹோட்டலை அந்த பையன் பேரில் எழுதி கேட்டு அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பொண்ணாக, அவரோட அவ்வளோ ரொம்ப அழகாக வாழ்ந்திருக்கு. அந்த வளர்ந்த விதத்தில் இருக்கும்போது அதுக்கு அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு இந்த ஹோட்டலை எழுதி கொடுங்கன்னு கேட்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணு பேசுகிறாங்க, எனக்கு பின்னாடி எங்கள் அப்பாவுக்கு யாருமே வாரிசு நான் மட்டும்தான், அதனால் எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி எல்லா சொத்தும் எனக்கு தான் வரப்போகுது, அந்த ஹோட்டல் வந்து ஒரு நாள் உங்களுக்கு தான் வரப்போகுது, அதனால் இப்போ போய் அப்பாவை தொல்லை பண்ணாதீங்க அப்படிங்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. எல்லாரும் போய் பார்க்குறாங்க. அந்த மாப்பிள்ளை என்ன சொல்கிறான்னா, நீ உங்கள் அப்பா கிட்ட போய் இதை எழுதி வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் உன்னை அனுப்புன்னு சொல்லி கொண்டு போய் பொண்ணை விட்டுட்டு வரான். அந்த பொண்ணு அப்பாவை பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு நிலமையில அவளுக்கு அப்பாட்ட பேசுகிறதுக்கு தைரியம் இல்லை. நீ எப்படிம்மா இருக்கேன்னு கேட்குறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா, நல்லா வச்சுருக்கேன்ப்பாங்க வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா அப்புறம் ஏம்மா அப்புறம் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, இல்லைப்பா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அப்பா கூட கொஞ்ச நாள் இருன்னு விட்டுட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறா. திரும்ப அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன பிறகும் சரி ஒரே டார்ச்சராக இருக்குது அவங்க. அவருக்கு ஒரு சந்தோஷமே இல்லை, வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாரு. மாமியாரும் சரி மாப்பிள்ளையும் சரி, எப்போவுமே அவங்க வந்து பணத்தை மட்டுமே குறியாக இருக்காங்களே தவிர வாழ்க்கையில் அவளால் வந்து இதை ஜீரணிச்சிக்கவே முடியல. சின்ன வயசுலேருந்தே சரி அப்பாவோடைய செல்லம்மா, அம்மாவுக்கு ரொம்ப அருமையான பொண்ணா, எல்லா இடத்துலையுமே அவ்வளோ பெரிய பணம் இருந்தால் கூட அவள் அதை எந்த இடத்துலையும் எக்ஸ்போஸ் பண்ணதே கிடையாது. அப்படி வாழ்ந்துட்டு இவங்க எப்போவுமே வந்து பணம் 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 அப்படின்னு யோசிக்கும் போது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அந்த ஹோட்டலை மட்டும் நீ வந்து என் பேருக்கு இப்போ எழுதி வாங்கணும், ஏன்னா எனக்கு ரொம்ப பிஸ்னஸில் எனக்கு லாஸ் ஆகிட்டு, இல்லாட்டி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, அப்படி இல்லைன்னா நீ என்னோட வாழக்கூடாது அப்படின்னு ஒரு நாள் வந்து ரொம்ப கத்திட்டு போகிறாரு மாப்பிள்ளை. சொல்லிவிட்டு அவர் வந்து பிஸ்னஸ் விஷயமா டெல்லி போகிறாரு. அவங்க மாமியார் வந்து ஒரு வாரமாக அந்த பொண்ணோட பேசவே இல்லை. ஒரு நாள் காலையில் அவங்க அப்பாவுக்கு ஒரு செய்தி வருது, உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை வாங்கன்னு. போய் பார்த்தா அதுக்குள்ளே அந்த பொண்ணு இறந்துடுறா. அந்த வீட்டில் அந்த ஏசி ரூமில் உள்ளார அந்த ஒரு ஃபேனில் வந்து தன்னுடைய சுடிதாருடைய ஷாலை போட்டு தன்னை தானே செத்துடுறா. அவங்க அப்பா வந்து ஒரே பொண்ணாக கண்ணான கண்ணாக வளர்த்தாரு. அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்போ வந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரியை தான் அந்த கேஸுக்கு நியமனம் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து போய் தேடி பார்க்குறாங்க. எந்த விதமான டெட் நோட்னு சொல்லுவாங்க, அதாவது இறக்கும் தருவாயில் ஏதாவது எழுதி வச்சுருக்காங்களான்னு, எதுவுமே கிடைக்கல. அப்புறம் அந்த கட்டிலுக்கு அடியில் அவங்க கூட்டும் போது ஒரு பேப்பர் கிடக்கு. அந்த கூட்டுறம்மா எடுத்து கொடுக்குது. எல்லாத்திட்டையும் விசாரிச்சுட்டு வரக்குள்ள அந்த கூட்டுறம்மா என்ன பண்ணுது, இதே மாதிரி ஒரு பேப்பர் இருந்துச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் அதிகாரிகிட்ட அந்த பேப்பரை கொடுக்குது. அதில் ஒரு ஆறு லைன் எழுதியிருக்காங்க. என்ன எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா, அப்பா நீங்கள் என்னை உயிருக்கு உயிராக வளர்த்தீங்க, எனக்கு கஷ்டம்னா என்னன்னே நீங்கள் சொல்லிக் கொடுக்கல, நான் பார்த்ததெல்லாம் நான் ஒரு நாளும் இந்த பணம் காசுக்காக ஆசைப்பட்டதே கிடையாது. ஏன்னா நான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க. என்னை வந்து அன்பில் குறைச்சலாவோ என்னை எந்த இடத்துல நீங்கள் தனியாக கூட நிறுத்தினே கிடையாது, என் கூடயே நீங்கள் துணையாக வந்திருந்துருக்கீங்க. எனக்கு கஷ்டம் நான் என்னமே தெரியாமல் என்னை வளர்த்துட்டீங்க. ஆனால் அதே மாதிரி ரொம்ப செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாதுப்பா. ஆனால் இதெல்லாம் செஞ்ச நீங்கள் எனக்கு என் காலில் நிற்கிறதுக்கு ஒரே ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு அந்த நோட்டை வந்து முடிச்சிருந்தாங்க. அதை படித்தோடனே எல்லாருக்கும் அப்படியே ஒரு ஷாக்காக இருந்துச்சு. இதுக்காக அவங்க மாமியாருக்கும் அந்த பையனுக்கும் எப்படி தண்டனை வாங்கி கொடுக்கறது, அது வந்து இதை வந்து தற்கொலைன்னு எடுத்துக்கிறதா இல்லை இதை இதுக்கு காரணமானவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதா அப்படின்னு கோர்ட்டில் ரொம்ப நாள் வந்து அந்த ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கும் சரிதான் பிள்ளைக்கும் சரிதான் கோடியில் கோடியில் பணம் சேர்த்து வைக்கிறதால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. நான் ஐம்பது ஏக்கர் நிலம் வாங்கி வச்சுட்டேன், எனக்கு இந்த ஊரெல்லாம் ஒரு ஒரு இருபத்தஞ்சி வீடு இருக்குது, அதெல்லாம் வந்து உங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை முன்னேற்றாது. அவங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு கொடுத்து உங்கள்கிட்ட கோடியில் பணம் இருந்துச்சுன்னா வேலைக்கே அனுப்ப முடியலன்னா கூட அவங்க பின்னாடி தன்னுடைய காலில் நிற்கிற அளவுக்கு ஒரு வேலையாவது வாங்குற அளவுக்காவது அவங்களுக்கு தகுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெண்களுக்கு திருமணம் பண்ணிங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு கடலில் ஒரு முகத்துவாரம் இருக்குது. அதில் ஒரு மீன் என்ன பண்ணுது, அந்த கடல்லேருந்து அந்த ஆற்றுக்குள்ளார வந்துடுது. அதுக்கு என்ன ஆகுதுன்னா, நிறைய குட்டிகள் பொறிச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த குட்டிகள்லாம் இறந்து போயிடுது. அதால் எந்த குட்டியுமே அதால் உயிரோடு இருக்க முடியல. ஒன்று எங்கேயாவது போய் வலையில் சிக்கிக்குது, இல்லை ஏதாவது ஒரு அந்த கழிவுகள் வெளியில் வரதால் அது வந்து செத்து போயிடுது. அதனால் அது என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது குழந்தைங்களை நல்லபடியாக வளர்க்கணும்னு நினைக்குது. ஒரே ஒரு சின்ன ஒரு குட்டி மீன் மட்டும் உயிரோடு இருக்குது. அதை என்ன பண்ணுதுன்னா, எங்கேயுமே நீந்தவே விடாது. அது தன்னுடைய நீந்தக்குள்ளார அதனுடைய சைடு அந்த ரெக்கை இருக்குல்ல, அந்த ஃபின்ஸில் உட்கார வச்சுட்டு அப்படியே அதை கூட்டிகிட்டு போவோம். இப்படி ஒரு மூணு மாதம் போகுது. அந்த மீனுக்கு தானாகவே நீந்தியே பழக்கமே இல்லை. அம்மா கூடயே போகுது. அம்மாவுடைய அந்த ஃபின்ஸ்லேயே அது வந்து அந்த ஏறிக்கிட்டு துடுப்பு மாதிரி அதில் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் அந்த அந்த ஆற்றுல படகுல வந்து ஒரு வலை வீசுகிறாங்க. அதில் துரதிருஷ்டவசமாக அந்த மீன் மாட்டிக்குது. அது அந்த வலையில் போயிருக்கும் போது என்ன பண்ணுது, அப்போ கூட அந்த மீன் தன்னுடைய குட்டி மீன் உயிரோடு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடுக்கு வழியாக அதை வெளியில் தள்ளி விட்டுடுது. அந்த வலை வழியாக அந்த மீன் வெளியில் வந்துடுது. அப்படி வெளியில் வந்த மீனுக்கு நீந்துறதுக்கு அதுக்கு தெரியும்னே அதுக்கு தெரியல. தன்னுடைய அம்மா பக்கத்தில் இல்லைங்கிற அந்த பயம் அதில் அப்படியே போய் மோதிட்டு அதுவும் இறந்து மிதக்குது. அப்போ அந்த வலைக்குள்ளார இருக்கிற அந்த மீன் வந்து அழுகுது. தன்னுடைய அந்த குட்டி மீனுக்கு நான் நீந்த கற்றுக் கொடுத்துருந்தா, அது நான் இல்லாமல் இருக்க கற்றுக் கொடுத்துருந்தேன்னா இன்றைக்கி அது உயிரோடு இருந்திருக்கும். நானே என்னுடைய குழந்தையுடைய சாவுக்கு காரணமாட்டமேன்னு அப்படியே அதுக்குள்ளார துடிச்சிட்டே அது வந்து அந்த மீனவன் வந்து அந்த வலையை மேலே எடுத்துருவான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருவனுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு கொடுக்கறத விட அந்த மீனை பிடிக்கிறதுக்கு க கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மீனை கொடுத்தோம்னா சா சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு வேலைக்கு தான் அவனுக்கு உணவாகும். ஆனால் அந்த மீனை பிடிக்க அவனுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தோம்னா அவனுடைய வாழ்நாள் பூரா அவனுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு, பிறருக்கு உதவுறதுக்கு அவனால் முடியும். நீங்கள் உங்கள் காலில் நடக்க தான் பழகணும். பிறருடைய முதுகில் ஏறி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களால் வெகு தூரத்துக்கு போக முடியாது. கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு வேணால் அப்பாவோட முதுகில் ஏறி விளையாடலாமே தவிர எப்போவுமே இன்னொருத்தர் முதுகில் ஏறி நம்மளால் போக முடியாது. நம்ம கால்களால் தான் நம்ம நடந்து போகணும். அதனால் வாழ்க்கையில் எந்த ஒரு பெண்ணுக்கு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உழைப்பும் எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்கிற அந்த தைரியமும் இருக்கோ அந்த பெண் மட்டும்தான் ஒரு வெற்றி பெண்மணியாக மாற முடியும். அதனால் உங்களுடைய பெண்களுக்கு நீங்கள் வந்து சொத்து சேர்க்க வேண்டாம், பணம் சேர்த்து வைக்க வேணாம், நகை சேர்த்து வைக்க வேணாம். அதுக்கு பதிலாக தன்னம்பிக்கையும் தங்களுடைய கால்களால் அவங்களாவே நடந்து போகிறதுக்கும் அவங்களாவே அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கும் நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கு அனுப்புனீங்கன்னா அடுத்த சமுதாயத்தில் பெண்களுக்கு எந்த விதமான துயரங்களும் இருக்காது, தற்கொலைகள் இருக்காது, மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும்.